அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் விட்டு தர மாட்டாங்க நம்முடைய தனுசு ராசிக்காரங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை அப்படின்னு யார் கையிலையும் போய் விழமாட்டாங்க, யார் காலிலையும் போய் விழமாட்டாங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிகமா இருக்கு. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டு மொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. அதனால இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக தனுசு ராசிக்காரர்களுக்கானதுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமா இருக்க போகுது. ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாருங்க. 7ஆம் இடத்துல குரு சுக்கிரன் அமர்ந்து நம்மளுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கான ஆரம்ப காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்துல மிதுனம் ராசியில இருந்து கடகம் ராசிக்கு வரப்போறார். கன்னி ராசியில் செவ்வாய் பகவானும், கும்பம் ராசியில் ராகு பகவானும், மீனத்தில் சனி பகவானும் வக்ரமா இருக்காங்க. வெளியூர் வெளிநாடுகளில் இருந்து நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தந்தை வழி உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. எதிர்பாராத செலவுகள் இருக்க போகுது. கொஞ்சம் பார்த்து நிதானமா செலவு பண்ணுங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க போகுதுங்க. எதை தேடுகிறீர்களோ அது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க. மனதில் இருந்த கவலைகள் குறைய போகுதுங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க.
கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தா பஞ்சாயத்து பண்ண யாரையும் நடுவுல விடாதீங்க. நீங்களே பேசி சரி பண்ணி கொள்ளுங்க. உத்தியோகம் தொழில்ல புதிய சிந்தனைகள் தோன்றுங்க. ரியல் எஸ்டேட் துறையில இருப்பவர்களுக்கு ஏற்றம் தரும் காலமா இந்த காலம் இருக்குதுங்க. புதிய நண்பர்களால் பிசினஸ் டெவலப்மெண்ட் ஆகுங்க. சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குங்க. குலதெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. தனுசு ராசிக்காரர்கள் நன்றி, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்ற வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்த வேண்டுங்க. இது மன ரீதியான மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துங்க. பிரபஞ்சத்தினுடைய அதிர்வலைகளை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்குங்க. குலதெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியமா இருக்குதுங்க. மன ரீதியான குழப்பத்தை தவிர்த்தால் உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை உங்களால பார்க்க முடியுங்க. உங்க வாழ்க்கையில உங்களை மீறி எதுவுமே நடக்காதுங்க. வாழ்க்கையின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தி இருக்க வேண்டுங்க. உங்களுக்கு எவ்வளவு பேக்ரவுண்ட் இருந்தாலும், சொந்த பந்தம் இருந்தாலும், இன்னைக்கு நம்ம வேலை செய்தாதான் நாளைக்கு நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் என்ற பயம் இருக்க வேண்டுங்க. அந்த பயம் உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்துங்க. முயற்சிக்கு கை கொடுக்குங்க. கடின உழைப்புக்கு வழி வகுக்குங்க. சொந்த சம்பாத்தியத்துல சொந்த திறமையில எந்த நிலைக்கு வந்தீர்கள் என்பதுதான் உண்மைங்க. முன்னோர்கள் உருவாக்கி தந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு தகவல் தாங்க. நீங்க உருவாக்கக்கூடிய விஷயங்கள் தான் சரித்திரம் பேசுங்க. தனுசு ராசிக்காரர்கள் நல்ல மனம் கொண்டவர்களா இருக்காங்க. கிரகநிலை மாற்றங்களால குழப்பத்துல நீங்க இருக்கீங்க. மனத்தெளிவோட இருங்க. உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. ஆன்லைன்ல படம் பார்க்க, பாட்டு கேட்க, கேம் விளையாட நேரம் செலவு பண்றதுக்கு பதிலா கொஞ்ச நேரம் உங்க வாழ்க்கைக்கான நேரத்தை செலவு செய்யுங்க. இந்த பதிவை பார்க்கும்போது ஏன் இந்த வீடியோ உங்க கண்ணுல பட்டது, ஏன் இந்த வார்த்தைகளை உங்கள் காதுக்கு கொண்டு வந்து சேர்த்தது அப்படிங்கறது உங்களுக்கு புரியுங்க. நல்லதை தேடின மனிதனாக நீங்கள் இருந்ததால் தான் இதெல்லாம் உங்கள் கண்ணில் பட்டிருக்கு. இங்கு எதுவுமே காரணம் இல்லாம நடக்காதுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போது 6 விஷயங்கள்ல பயம் இருக்குது. அந்த பயத்தை முதல்ல விளக்குனாதான் முன்னேற்றத்தை பார்க்க முடியும். வறுமை, கடன் பிரச்சனை, பணப்பற்றாக்குறை காரணமா மன நிம்மதி கெட்டு தூக்கம் வராம இருக்கும். அலட்சியம், சந்தேகம், கவலை, தோல்வி பயம் ஆகியவை இவங்க வாழ்க்கையில இருக்கும். பிறர் நம்மை குறை சொல்வது பற்றிய பயம் இருக்கும். உடல் நல பாதிப்பு பற்றிய பயம் இருக்கும். முதுமை பற்றிய பயம் இருக்கும். இத்தனை பயத்தை மனதில் வைத்துள்ள ஒரு மனிதனால் நல்ல அதிர்வலைகளை உருவாக்க முடியாதுங்க. இந்த பதிவை இவ்வளவு நேரம் பார்க்கறதுக்கு ஒரு காரணம் இருக்குதுங்க. அதுதான் பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதிங்க.
நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக நீங்க மாறப்போகிறீர்கள். இறைவனுடைய அருளால தொட்டதெல்லாம் வெற்றி அடைய போகுது. ஒவ்வொரு வெற்றிக்கும் காரணம் நீங்க தாங்க. உங்களுடைய முயற்சியால் வந்த வெற்றி தான் என்றுமே நிலையான வெற்றியா இருக்க போகுதுங்க. தனுசு ராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. களத்திர ஸ்தானத்துல புதன் பகவானும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. பாக்யஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு. அவர் கூட செவ்வாய் பகவானும் இருக்காங்க. இதன் மூலமா இந்த மாதம் உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. இந்த மாத கிரகநிலை உங்க வாழ்க்கையில நிறைய அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்க போகுதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது. சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே அமோகமா அற்புதமா இருக்க போகுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களோட பேச்சின் இனிமையால காரியம் கைகூட போகுதுங்க. பஞ்சம விரையாதிபதி செவ்வாயின் சஞ்சாரத்தால உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் திருப்தியாக இருக்குங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு போறது ரொம்பவும் நல்லதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக வேலைக்காக அலைய வேண்டி இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க அலைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் சம்பாதிச்சு வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச ஆடைகளை உடுத்துறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த ஒரு கவலையும் இல்லாம, மனக்குழப்பமும் இல்லாம, நோய் நொடி இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே இந்த மாதம் அற்புதமா மாறப்போகுதுங்க. தனுசு ராசிக்காரங்களே, இந்த மாதம் நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எல்லாரையும் நம்புறது, வெளிப்படையா இருக்கிறது போன்ற குணங்களை மாத்திக்கிறது நல்லதுங்க. அடுத்ததுன்னா உங்க வாழ்க்கையில நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத மற்றவங்க கிட்ட பகிர வேண்டாங்க. பண விஷயத்துல கண்டிப்பா இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில முக்கியமான முடிவெடுக்கும் போது 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு முக்கிய முடிவில் எடுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம். சீக்கிரட்டா வச்சிருக்கக்கூடிய விஷயங்களை சீக்கிரட்டா வச்சிருக்கிறது உங்களுக்கும் நல்லதுங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூலம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகள் மூலம் அனுகூலம் ஏற்பட போகுதுங்க.
சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுறது நல்லதுங்க. குடும்பத்தில் அமைதி ஏற்பட போகுதுங்க. மகிழ்ச்சி இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவி உறவு ஒற்றுமையான உறவா இருக்க போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்கள் எதிரிகளின் பலம் குறைய போகுதுங்க. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாக போகுதுங்க. தர்ம காரியங்கள்ல ஈடுபட போறீங்க. மன அழுத்தம் மறைய போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய கவலைகள், கண்ணீர், துன்பங்கள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா மாற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் 1ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மை அடைய போறீங்க. புதிய சொத்துக்களை வாங்க போறீங்க. ஆன்மீக பெரியோர்களை சந்தித்து அவர்களின் ஆசைகளை பெற போறீங்க. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் ஏற்பட போகுது. மனக்கசப்புகள் காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை அற்புதமா மாறிடுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், ஆரஞ்சு நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 5ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.